ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. மிசோரமில் இன்று காலை நேரிட்ட நிலச்சரிவில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள பப்புவா நியூகினியாவுக்கு இந்தியா ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை உடனடி நிவாரணமாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்தியாவும் லிபியாவும் இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. தென்கொரியாவின் சாங்வோனில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நாளை மறுநாளுடன் முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேற்குவங்க மாநிலம் பாராசத் என்ற இடத்தில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, கடந்த பத்து ஆண்டுகால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் ஊழலை எவ்விதத்திலும் அனுமதிப்பதில்லை என்ற உறுதிப்பாட்டுடன் தாங்கள் செயல்பட்டு வந்ததாக கூறினார். காங்கிரஸ் மற்றும் ஐ என் டி ஏ கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் சாமானிய மக்களின் பிரச்சினைகளை கவனிக்கவில்லை என்றும் தங்களைப் பற்றியும் தங்கள் குடும்ப நலனைப் பற்றியுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் மட்டுவா சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு குடியுரிமை சட்டத்தின் கீழ் குடியுரிமை அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். பெண்களுக்கான அதிகாரம் மற்றும் அவர்களின் உரிமைகள் நிலைநாட்டப்பட்டதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் உதவும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான பிஜேபி அரசு செயல்படவில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் தியோரியாவில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பெரும் செல்வந்தர்களுக்கு உதவுவதற்காகவே இந்த அரசு செயல்பட்டதாக தெரிவித்தார். காங்கிரஸ் மற்றும் ஐ என் டி ஏ கூட்டணி இடஒதுக்கீட்டுக்கான ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்குவதற்கு பாடுபடும் என்று அவர் கூறினார். அரசியல் சாசன ரீதியாக இதனை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். அரசியல் சாசனத்தை முற்றிலுமாக அகற்றுவதற்கு மேற்கொள்ளப்படும் அனைத்து முயற்சிகளையும் எதிர்த்து போராட தங்கள் கூட்டணி தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். அக்னிவீர் திட்டம் இளைஞர்களுக்கு சாதகமாக இல்லை என்றும், எனவே அதனை நீக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு ராகுல்காந்தி கூறினார். பீகார் மாநிலத்தில் அரசியல் தலைவர்கள் ஏழாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஐக்கிய ஜனதாதள் தலைவரும் பீகார் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் நாலந்தா மக்களவைத் தொகுதியில் மேற்கொண்ட பிரச்சாரத்தின்போது ஆர் ஜே டி மற்றும் அக்கட்சியின் தலைவர் திரு லாலு பிரசாத் ஆகியோர் வாரிசு அரசியலை நம்பியிருப்பதாக கூறினார். இதனிடையே பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு லாலு பிரசாத், இடஒதுக்கீட்டையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாப்பதுதான் இந்த மக்களவைத் தேர்தலில் முக்கிய போராட்டமாக உள்ளது என்று தெரிவித்தார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தமக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனை மேலும் ஏழு நாட்களுக்கு நீட்டிக்கக் கோரி தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்ற விடுமுறைக்கால அமர்வு விசாரிக்க மறுத்துவிட்டது. திரு கெஜ்ரிவால் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் இந்த மனுவை பட்டியலிடுவது தொடர்பாக தலைமை நீதிபதியை அணுகுமாறு நீதிபதிகள் திருமதி மகேஸ்வரி, திரு விஸ்வநாதன் ஆகியோர் கொண்ட விடுமுறைக்கால பெஞ்ச் அறிவுறுத்தியது. இந்தியாவும் லிபியாவும் இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. புதுதில்லி வந்துள்ள லிபியாவின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் திரு முகமது கலீல் இஸ்ஸாவை வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு முரளிதரன் சந்தித்து பேசினார். இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதற்கான திட்டங்கள், முதலீடுகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. கடுமையான நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள பப்புவா நியூ கினியாவுக்கு இந்தியா ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை உடனடி நிவாரணமாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இப்பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான பணிகளுக்கும் மறு கட்டுமானப் பணிகளுக்கும் இந்த நிதி உதவியை இந்தியா வழங்குகிறது. பப்புவா நியூ கினியாவில் உள்ள எங்கா மாகாணத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை நேரிட்ட நிலச்சரிவினால் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மிசோரமில் இன்று காலை நேரிட்ட நிலச்சரிவில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். ஐஸ்வால் என்ற இடத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஹெலைமென் என்ற பகுதியில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. அப்பகுதியில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. ரிமால் புயல் கரையை கடந்ததை அடுத்து அப்பகுதியில் தொடர்ந்து கனமழையும் சூறைக்காற்றும் வீசி வந்தது. மிசோரம் மாநிலத்தின் பல பகுதிகள் மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஐஸ்வால் நகரில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் மக்கள் நடமாட்டம் குறைந்து காணப்படுவதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த மூன்று நான்கு நாட்களில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
தென்மேற்கு பருவமழை அடுத்த மூன்று நான்கு நாட்களில் கேரளாவில் துவங்குவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
வங்கக்கடல் மற்றும் தெற்கு கேரள கடலோரப் பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு தெற்கு கேரள கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடற்பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகள், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடற் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே கேரளாவின் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கோட்டயம், எர்ணாகுளம் மாவட்டங்களில் சிவப்பு நிற அபாய எச்சரிக்கையும் மற்ற மாவட்டங்களில் ஆரஞ்ச் நிற மழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளன. ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி மற்றும் பத்தனம்திட்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தாழ்வான பகுதிகளில் நீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருப்பதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்கள் மேற்கொண்டுள்ளன. பல இடங்களுக்கு சுற்றுலாப் பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் உள்ள அணைகளின் நீர் இருப்பு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ரிமால் புயலால் பங்களாதேஷின் கடலோரப் பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த புயலில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். பெரும்பாலானோர் வீடுகளை இழந்து தவிக்கின்றனர். ரிமால் அதிதீவிர புயலால் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடிசைகள் அடித்துச் செல்லப்பட்டன. குல்னா, பரிசால், சட்டோகிரால் பகுதிகளில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்து ஏழு லட்சத்திற்கும் கூடுதலான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. இதனிடையே பங்களாதேஷ் வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டுள்ள சிறப்பு வானிலை அறிக்கையில் சைலட் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் நிலவிய நில காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவிழந்துள்ளதாகவும் இதனால் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. வடகொரியாவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தென்கொரியா மற்றும் அமெரிக்க ராணுவமும் இணைந்து விமான போர் பயிற்சியை மேற்கொண்டுள்ளன. அமெரிக்காவின் தொன்னூறு சிறிய ரக விமானங்களும் தென்கொரியாவின் F thirty five A stealth ரக விமானங்களும் நேற்று முதல் தங்களது நான்கு நாட்கள் பயிற்சியை தென்கொரியாவின் மேற்கு கடற்கரை பகுதியில் தொடங்கியுள்ளன. வடகொரியாவின் எந்தவொரு தாக்குதல் நடவடிக்கையையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும் நோக்கில் இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவின் சாங்வோனில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஏழு ஆறு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் தைவான் வீராங்கனையை வென்றார். சிங்கப்பூர் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. இப்போட்டியில் இந்தியாவின் முன்னணி வீரர்களான லக்ஷயா சென், ஸ்ரீகாந்த், பி வி சிந்து உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இன்று நடைபெற்ற முதல் சுற்று ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் இந்தியாவின் பிரியன்ஷு ரஜாவத், அகர்ஷி காஷ்யப் ஆகியோர் தோல்வியடைந்தனர். இரட்டையர் பிரிவில் ரங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை, ருதபர்ண பாண்டா ஸ்வேதபர்ண பாண்டா இணை மற்றும் ஆசித் சூர்யா அம்ருதா பிரமுதேஷ் இணைகளும் தோல்வியடைந்தன. பாரிஸில் நடைபெற்று வரும் பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை பின்லாந்தின் எமில் ருசுவோரி மற்றும் ஹங்கேரியின் மார்டோன் இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பானோ ஒலிவேட்டி இணை ரஷ்யாவின் ரோமன் சஃபியூலின் ஆஸ்திரேலியாவின் ஜான் பீர்ஸ் இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. மிசோரமில் இன்று காலை நேரிட்ட நிலச்சரிவில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள பப்புவா நியூ கினியாவுக்கு இந்தியா ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை உடனடி நிவாரணமாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்தியாவும் லிபியாவும் இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. தென்கொரியாவின் சாங்வோனில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.